நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? டெஃபினேஷன் என்ன? நல்ல பசி, நல்ல ஜீரணம், ஜீரணத்தின் போது உருவாகின்ற கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுவது, நல்ல தூக்கம், ஆரோக்கியமான மனநிலை மற்றும் புலனுறுப்புகள்னு சொல்லக்கூடிய நம்முடைய இந்திரியங்கள் அனைத்தும் ஒரு சமநிலையில் வேலை செய்வது. அதைவிட முக்கியமாக ஆத்ம சுத்தின்னு சொல்லக்கூடிய நம் உடலும் உள்ளமும் ஒரு சேர இணைந்து மகிழ்ச்சியாக இருப்பது. இவை அனைத்தும் சேர்ந்தது தான் ஆரோக்கியம். மற்ற விஷயங்கள் நமக்கு நிறையவே இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறாமல் நம்மை சிரமப்படுத்துகின்ற இந்த ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, இதுதான் மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு உலகம் முழுவதும், நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் லாக்ஸேட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மலமிளக்கிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளுடைய வர்த்தகம் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு ஆயிரம் கோடி ரூபாய். அதாவது உலகம் முழுவதும். இப்போ நம்ம ஊரில் தான் மலச்சிக்கல் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், கிடையாது. இன்றைக்கு அமெரிக்கா போனாலும் நீங்கள் பிரிட்டன் போனாலும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டெய்லி சாப்பிட்ற மாதிரி சின்ன சின்ன குப்பிகளில் மலமிளக்கிகள் வச்சுருப்பாங்க. நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்றீங்களோ செய்யுங்க, நைட்டு படுக்கும்போது இதை ஒரு பாட்டில் குடிச்சிட்டு படுங்க. அதில் மொத்தம் இருபது மில்லி தான் இருக்கும். அப்படியே ஷார்ட்ஸ் மாதிரி குடிச்சிட்டு படுத்துப்பாங்க. காலையில் எழுந்தோன்னா ஃப்ரீ மோஷன் ஆகும். ஸோ மலமிளக்கிகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் தேவைப்படுகின்ற மருந்தாக மாறி போயிருக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் சீர்கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மலச்சிக்கலை மூன்று நிலைகளாக வகைகளாகவே நம்ம பிரிக்கலாம். முதல் வகை அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஆறு முறை ஏழு முறை மலம் கழிக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறை மலம் கழிக்க முயற்சி செய்தாலும் வயிறு முழுமையாக சுத்தமானதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு அது ஏற்படுவது அப்படிங்கிறது பொதுவாக நாம் பார்க்கக்கூடியது. இது நம்மள நிறைய பேருக்கு, குறிப்பாக காலையில் எழுந்து வெளி உணவுகளோடு போராடி அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய நூற்றில் குறைந்தது பத்து பேருக்காவது இந்த சிரமம் இருக்கிறத பார்க்க முடியும். இது முதலாவது வகை மலச்சிக்கல். ரெண்டாவது வகை மலச்சிக்கல் அப்படிங்கிறது ரெண்டு நாளைக்கு ஒரு முறை மூணு நாளைக்கு ஒரு முறை தான் மோஷனே போகும். என்ன முயற்சி செய்தாலும் சரி, இயற்கையாக எந்த மருந்துகளும் இல்லை, வழக்கமாக சாப்பிட்ற உணவு முறைகள், வழக்கமாக செய்யக்கூடிய பயிற்சிகள், எதை செய்தாலுமே two days once three days once தான் மோஷன் வெளியில் போகும். மற்ற டைமில் போகவே போகாது.
மூன்றாவது அப்படிங்கிறது, இந்த ரெண்டு நாள் ஒரு மூணு நாளைக்கு ஒரு முறை போகிறது கூட ஏதாவது ஒரு மலமிளக்கியை சாப்பிட்டால் மட்டும்தான் போகும், இல்லைன்னா போகவே போகாது. இது ஒரு வகையான மலச்சிக்கல். மற்றொரு வகையான மலச்சிக்கல் தற்காலிக மலச்சிக்கல்னு சொல்வோம். அதாவது நமக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்கும்போது, சரியாக சாப்பிடாமல் இருக்கும்போது ஏற்படுகின்ற மலச்சிக்கல் ஒரு வகை. ஐந்தாவது மலச்சிக்கல் அப்படிங்கிறது, ஐந்தாவது ஒரு டைப்புங்கிறது குறிப்பிட்ட உணவு சாப்பிட்டா மட்டும் கான்ஸ்டிபேஷன். மட்டன் சாப்பிட்டா எனக்கு கான்ஸ்டிபேஷன் ஆகுது, பரோட்டா உணவுகள் சாப்பிட்டா கான்ஸ்டிபேஷன் ஆகுதுன்னு சொல்கிறது மற்றும் ஒரு வகை. ஸோ ஐந்து வகையாக மலச்சிக்கல்கள் இருக்கிறத பார்க்குறோம். எதாக இருந்தாலுமே இன்றைக்கு உடல் கழிவுகள் உடலை விட்டு காலை நேரங்கள்லையும் மாலை நேரங்கள்லையும் வெளியேறாமல் போகும்போது அது மிகப்பெரிய அளவில் உடலை பாதிப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய நோய்களை நம் உடல் ஆதாரமாக மாறிவிடுவதற்கு காரணமாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு உடல் நோய்கள் ஏற்படுவதற்கான காரணம் தலைவலியாக இருக்கட்டும், காய்ச்சலாக இருக்கட்டும், பசியின்மையாக இருக்கட்டும், ஜீரணமின்மையாக இருக்கட்டும், உடல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகளாகட்டும், எதாக இருந்தாலுமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய உடல் பாதிப்படைந்து நாம் சிரமப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மலச்சிக்கலை தான் சொல்லணும். அப்போ மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்களை எவ்வாறு நாம் மாற்ற வேண்டும், மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் எவ்வாறு செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு உணவை கொண்டே அது சாத்தியம்தாங்கிற ஒரு புரிதலை நாம் முதலில் வைத்து கொள்ள வேண்டும். அதே போல் நார்ச்சத்து இருக்க உணவுகளை சாப்பிடும்போது எனக்கு மலச்சிக்கல் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி. இன்றைக்கு மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு வெறும் நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுடைய குறைபாடு மட்டும் காரணம் இல்லை, நிறைய காரணங்கள் இருக்கிறதுனால வெறும் ஒரு வகையான உணவு சாப்பிடும்போது நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருப்போம், பழங்கள் சாப்பிட்றேன், கீரைகள் சாப்பிட்றேன், காய்கறிகள் சாப்பிட்றேன், எல்லாமே செய்கிறேன் சார், இருந்தாலும் எனக்கு கான்ஸ்டிபேஷன் ஒரு தீராத சிரமமாக இருக்கிறது நிறைய பேர் சொல்றதை பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கு இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இது சார்ந்த சிரமங்களை குணப்படுத்த வேண்டும், மலச்சிக்கலற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னும் போது நான் ஒரு பத்து வகையான உணவுகளை உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த உணவுகள் சுலபமாக நம்முடைய தினசரி உணவில் சேர்க்கக்கூடிய, சேர்த்து வருகின்ற உணவுகள். ஆனால் கான்ஷியஸாக அதோட அளவுகளை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு மிகச் சுலபமாகவே மலச்சிக்கல் தீர்ந்து போய் விடுவதை பார்க்க முடியும். மலச்சிக்கலற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையும் அடிக்கடி மலமிளக்கிகள் எடுத்தால்தான் மலம் கழிகிறதுங்கிற சிரமங்களும் தீர்ந்து போய் விடுவதை பார்க்கிறோம். இதை பற்றி தான் உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலாவது, மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யக்கூடியது எது தெரியுமா? இன்றைக்கு காலையில் நாம் குடிக்கின்ற காஃபி தான்.
எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம், சார் காஃபி உடம்புக்கு நல்லதா கெட்டதா நிறைய விவாதங்கள் நடக்குதே சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அளவாக நாம் உபயோகப்படுத்துகின்ற உணவுகள் சீரான முறையில் நாம் உபயோகப்படுத்தும் போது நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாது. அதே உணவை அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது அது மலச்சிக்கலை உருவாக்கக்கூடிய உணவுகளாக மாறி வர்றதை பார்க்குறோம். இப்போ ஒரு வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக போகும். நான்கு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா மோஷன் போகாது, இறுகி போய் விடுவதை பார்க்க முடியும். அதுபோல் காஃபிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து. குடலில் இருக்கக்கூடிய அலை இயக்கத்தை மாற்றி குடலுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்தி உணவில் இருக்கக்கூடிய செரிமானத்தன்மையை அதிகரித்து குடல்ல பெருங்குடல்ல தேங்கி கிடக்கக்கூடிய தேவையற்ற நீர்ச்சத்தை கழிவாக வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா காஃபி தான். காலையில் தினசரி ஒரு காஃபி குடிங்க, பெரிய அளவில் மலச்சிக்கல் தீர்ந்து போய் விடுவதை பார்க்கலாம். ஆனால் நிறைய காஃபி குடிக்காதீங்க, அதுவே உடல் சூடை அதிகப்படுத்தி மலச்சிக்கலை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலை எழுந்த உடனே ஒரு காஃபி தவறாமல் குடிங்க. நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், காலை எழுந்த உடனே காஃபி குடித்தா தான் மோஷன் போகுது. நம்ம நினைக்கிறோம் அந்த சூடுனால அது நடக்குதுன்னு. கிடையாது. காஃபி நம்ம குடிக்கும்போது குடலில் ஏற்படுகின்ற அலை இயக்கம் காஃபியுடைய குணத்தினாலேயே மலச்சிக்கலை நீங்க செய்து விடுவதை பார்க்கிறோம். அதனால் மலச்சிக்கல் நீங்குவதற்கு, மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு, சீரான குடலுடைய அலை இயக்கத்திற்கு, வயிற்றில் தேங்கி கிடக்கக்கூடிய பெருங்குடல் மலப்பையில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறுவதற்கு காஃபி ஒரு மிகச்சிறந்த உணவு. தினமும் காலையில் ஒரு காஃபி குடிங்க, மலச்சிக்கலற்ற வாழ்க்கை இருக்கிறத நீங்கள் உணரலாம். இரண்டாவது, இன்றைக்கு நாம் உணவில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் எது தெரியுமா? இஞ்சி தான். இந்த இஞ்சிக்கும் சுக்குக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. சுக்கை பொறுத்தவரையிலும் அதிகமான மலம் கழிகின்ற நிலையில அந்த கழிகின்ற மலத்தை நிறுத்தக்கூடிய சக்தி சுக்குக்கு உண்டு. ஆனால் இஞ்சிக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய அலை இயக்கத்தை அதிகரித்து மலத்தை சீராக நீக்குகின்ற குணம் உண்டு. அதனால தான் பெரும்பாலும் நாம் சமைக்கின்ற உணவில் சுக்கு சேர்க்க மாட்டோம், இஞ்சியை மட்டும்தான் சேர்ப்போம். இன்றைக்கு காலை உணவுகள் இட்லி செய்யும் போது கூட காஞ்சிபுரம் இட்லின்னு ஒன்று உண்டு, ரொம்ப பிரபலமான ஒன்று. இட்லியை வந்து பெரிய பெரிய பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு அதை சிறு சிறு துண்டுகளாக கேக்கு வெட்டுவது போல வெட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உணவு காஞ்சிபுரத்தில் மிக பிரபலமான பாரம்பரிய உணவுகளில் ஒன்று. அதனால தான் அதற்கு காஞ்சிபுரம் இட்லினே பேர். இந்த இட்லியுடைய மிகப்பெரிய ஒரு குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிக அரிசி இருக்கக்கூடிய, மாவுச்சத்து இருக்கக்கூடிய ஒரு உணவு.
அந்த அதனால தான் அதில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இஞ்சியையும் மிளகையும் போட்டு சமைச்சு கொடுப்பாங்க. இந்த இஞ்சியையும் மிளகையும் போட்டு சமைச்சு கொடுக்கும்போது அது என்ன பண்ணும், அதிகமான மாவுச்சத்து இருக்கக்கூடிய ஒரு உணவாக அது இருந்தாலும் கூட மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு பெருமையான உணவாக அது இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் இட்லி செய்யும்போது அந்த இட்லியில் கொஞ்சம் இஞ்சியை அரைத்து அந்த சாறை கலந்து இட்லி நம்ம செஞ்சு பாருங்களேன், சுவையாகவும் இருக்கும், மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு உதவியாகவும் இருக்கும். நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் இட்லி சாப்பிட்டாலும் மலச்சிக்கல் வரும்னு? ஒரு காலத்தில் நம்ம பாரம்பரிய உணவாக இட்லி இருக்கும்போது இட்லியோடு சட்டினி சேர்ப்போம். அந்த சட்டினியில் இஞ்சி இருக்கும், கூட தேங்காய் நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு இருக்கும். இன்றைக்கெல்லாம் தேங்காயை சேர்க்காமல் வெறும் பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் வைத்து சட்னி அரைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து இல்லாத ஒரு தன்மை இன்றைக்கு இட்லி கூட மலச்சிக்கலுக்கு ஒரு பெரிய காரணமாகி விடுவதை பார்க்கிறோம். அதனால் இஞ்சியை உணவில் சேர்த்து வைத்தாலே மலச்சிக்கலற்ற ஒரு வாழ்க்கை சாத்தியமான வாழ்க்கையாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மூன்றாவது கறிவேப்பிலை. கறி வேப்பிலை வேப்பிலை போன்ற அமைப்பை கொண்டிருந்தாலும் வேப்பிலை போலவே உடல்ல இருக்கக்கூடிய நிறைய நோய்களை நீக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய ஒரு அழகான உணவாக இருந்தாலும் கூட இன்றைக்கு சமையலுக்கு பயன்படுகின்ற அளவுக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு மருந்தாக இன்றைக்கு கறிவேப்பிலை இருக்கிறத பார்க்கணும். கறிவேப்பிலை ரொம்ப அழகான ஒரு மருந்து. ஏன் தெரியுமா? கறிவேப்பிலை சாப்பிடும்போது நம்ம உடம்புல ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் போல ஒரு நாளைக்கு எட்டு முறை ஏழு முறை மோஷன் போகிற நோய்களாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் மலச்சிக்கலற்று மலம் கழியுதுன்னு சொல்லுகின்ற நிலையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே அதை மாற்றக்கூடிய சக்தி கருவேப்பிலைக்கு உண்டு. ஒரு இருபது கருவேப்பிலை எடுத்து நன்றாக மைய அரைத்து ஒரு விழுது போல செய்து அதை காலை ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே மலச்சிக்கல் தீர்ந்து போய் விடுவதை பார்க்கலாம். ஆனால் அதை விட சிறப்பாக செய்கின்ற உணவுகளில் கருவேப்பிலையை முழுசா போடாமல் கருவேப்பிலையை ஒன்றுக்கு நான்காக சிறு சிறு துகள்களாக வெட்டியோ அரைத்தோ விழுதாக நம்ம அந்த உணவுல கலந்துட்டோம்னு வச்சுங்களேன், பெரிய அளவில் நமக்கு உடல் ஆரோக்கியம் அடையிறத பார்க்கலாம். அந்த வகையில் கறிவேப்பிலையை கான்ஷியஸாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு பத்து கிராம் அளவுக்கு கருவேப்பிலை சாப்பிடலாம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு மூன்றும் சேர்த்தே கறிவேப்பிலையை கான்ஷியஸாக நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்தோம்னா அதுவே மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கும். பெருங்காயம். இன்றைக்கு பெருங்காயம் வயிற்றுடைய இயக்கத்தை அதிகப்படுத்தி, குடலுடைய அலை இயக்கத்தை அதிகப்படுத்தி, குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம்.
இன்றைக்கு பெரும்பாலும் நம்ம நிறைய இடங்களில் பார்க்கும்போது பெருங்காயத்தை உணவில் சேர்க்கின்ற பழக்கங்கள் குறைந்து விட்டதை பார்க்கிறோம். வீடுகளில் கூட இன்றைக்கு பெருங்காயமற்ற ஒரு சமையலோடு இருக்கிறத பார்க்கணும். பொதுவாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று கிராம் அளவுக்கு பெருங்காயம் சாப்பிடணும். ஆனால் ஐந்து ஆறு பேர் இருக்கக்கூடிய குடும்பங்கள்லே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய பெருங்காயத்துடைய அளவு ஒரு மாதத்திற்கே நூறு கிராம் தான். அப்போ பெருங்காயத்துடைய அளவு குறையும் போது அதுவே மலச்சிக்கலுக்கும் குடலுடைய அலை இயக்கம் குறைந்து போவதற்கும் ஒரு காரணமாக இருக்கும்போது அந்த பெருங்காயத்தை உணவாக சேர்க்கின்ற ஒரு வழக்கம் வைத்துக் கொள்ளும் போதே நம்முடைய உடல் ஆரோக்கியமடைகிறத பார்க்கலாம். ஓமம். இன்றைக்கு ஓமத்தை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கமற்ற சமூகமாக நம்ம மாறிட்டோம். ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு நீங்கள் சமையல் சார்ந்த எந்த ஒரு மசாலா பொருட்களை நீங்கள் எடுத்தாலும் முதல்ல அதில் செய்யறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம், அது கூட மிளகாய், தனியாய், கடலை பருப்பு இதெல்லாம் சேர்த்து அந்த மசாலா பொருட்கள் அரைக்கப்படும். அப்போ தனியாக நீங்கள் ஓமத்தை உணவில் சேர்க்காம நீங்கள் செய்கின்ற மசாலா பொருட்களை வீட்டிலேயே அரைத்து செய்கின்ற உணவாக அதை எடுத்து அதை நீங்கள் சமையலில் சேர்க்கும்போது மிகப்பெரிய அளவில் உங்கள் உடல் ஆரோக்கியம் அடைகிறத நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு எல்லாமே மாறிவிட்டது. வீட்டில் மிளகாய்த்தூள் அரைக்கின்ற வழக்கம் பெரும்பாலும் வழக்கமற்ற ஒரு சூழலாக மாறிவிடும்போது அப்போ நமக்கு நோய்த்தன்மையும் அதிகமாகி, காரத்தன்மையும் அதிகமாகி, வயிறு புண்களும் அதிகமாகி மலச்சிக்கல் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஓமத்தை நீங்கள் உணவில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு வரும்போது ஒரு ஐம்பது கிராம் ஓமத்தை பொடி செய்து வைத்து ஒரு இரண்டு கிராம் சமையலில் நீங்கள் சேர்க்கும்போது அதுவே மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு உதவுகின்ற ஒரு அடிப்படை உணவாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். சும்மா ரெண்டு சிட்டிகை போட்டால் போதும். காலை உணவு செய்யும்போது ஒரு ரெண்டு சிட்டிகை, மதிய உணவோடு சமைக்கும்போது தாளிக்கும் போது அதில் ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டு அதை உணவாக சாப்பிட்டு பாருங்களேன், கேஸ் ட்ரபிளே இருக்காது. ஏப்பமும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். வயிற்றுலேருந்து வாயு நல்லா பிரியும். உடம்புல இருக்க எல்லா கழிவுகளும் கிடுகிடுகின்று உடலை விட்டு காலை எழுந்தவுடன் வெளியில் போகும். பசி உணர்வு நல்லா இருக்கும், ஜீரண உணர்வு நல்லா இருக்கும், உடம்பு லேசாக இருக்கிறத உணர முடியும். அந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடியது ஓமம்னு நம்ம சொல்லலாம். ஆறாவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு உணவில் நாம் சேர்க்கின்ற கொத்துமல்லி. நான் எதற்காக இந்த உணவு முறைகளில் அதிக கவனம் கொடுக்குறேன்னா, இன்றைக்கு சமையலை மறந்த ஒரு சமூகமாக நம்ம மாறிட்டோம். கொத்தமல்லி ஒரு நாலு போடுவோம், கருவேப்பிலை ஒரு நாலு போடுவோம், இஞ்சி ஒரு துண்டு போடுவோம். ஏன் போடுறோம்? இது நமக்கு போதுமாங்கிற ஒரு விழிப்புணர்வற்று இருக்கும். முறையான சமையலாக அதை செய்யும்போது அதோடைய சுவை கூடுவது, மனம் கூடுவது மட்டுமல்ல, ஆரோக்கியமே கூடி விடுவதை பார்க்க முடியும். இந்த வகையில் இன்னைக்கு சிலாண்ட்ரோன்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து. இன்னைக்கு யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ, நீங்கள் உணவோடு அதை சேர்த்து சாப்பிட்லனா கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை எடுத்து நல்லா வெந்நீர் போட்டு மைய அரைத்து காலையில் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி, காலையில் ஒரு ஸ்மூத்தி மாதிரி சாப்பிட்டு பாருங்களேன்.
இதை ஒரு பழக்கமாக ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்களேன். உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவது, தொப்பை குறையிறது, லிவர் டீடாக்ஸ் ஆகிறது, ஜீரண மண்டலம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறது நம்ம பார்க்கறது மட்டுமல்ல, பெரிய அளவில் உடம்பு ஆரோக்கியம் அடையிறதையும் பார்க்க முடியும். மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்து எதுனா கொத்துமல்லி தான். கொத்துமல்லியை தொடர்ந்து உணவில் சேர்க்க முடியுமான்னு பாருங்கள். தேவையான அளவு சேருங்க. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு பத்து கிராம் கொத்துமல்லியை உணவில் சேர்க்கணும். இப்போ காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, நம்ம வீட்டில் ஒரு மூணு பேர் அல்லது நான்கு பேர் இருக்கோம்னா குறைந்தது நாற்பது கிராம் கொத்துமல்லி ஒரு உணவோடு சேரணும். அதற்கான முயற்சியை நம்ம எடுக்க முடியுமான்னு பார்க்கணும். கீரை வகைகளில் அகத்திக்கீரை மற்றும் முருங்கைக்கீரை. இந்த அகத்திக்கீரை மற்றும் முருங்கைக்கீரைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குணம் என்னென்னா, இது வயிற்றுக்குள்ளே போய் பெருங்குடலில் சிறுகுடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும், ஒரு ப்ரஷ் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு இடத்துல தூசி இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தட்டி க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மிக அழகான உணவு எதுனா அகத்திக்கீரையும் முருங்கைக்கீரையும் தான். அகத்திக்கீரையும் முருங்கைக்கீரையும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட உள்ளே தங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும் போது, உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் சீராகும் போது பெரிய அளவில் உடல் பாதிப்பிலிருந்து நீங்கி கழிவு அற்ற ஒரு உடலாக மாறும்போது நோய்த்தன்மையற்ற ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறத பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு தினசரி சில உணவுகளை நம்மால் சமைக்க முடிவதில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெரும்பாலும் சொல்கிறது, சார் நிறைய வேலை இருக்குது சார், என்னால் சமைக்கவே முடியல சார், நிறைய கீரை செய்யலைனாலும் வாரத்தில் ஒரு நாள் அகத்திக்கீரை அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை அகத்திக்கீரை, வாரம் ஒரு நாள் நிச்சயமாக முருங்கைக்கீரை, வேறு ஏதாவது ஒரு கீரை ஒரு நாள் சேர்த்துக்க முடியுமான்னு பாருங்கள். இந்த மூன்று கீரைகளையும் உணவுல சேர்க்க முடியுமான்னு பாருங்கள். பெரிய அளவில் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை வீட்டில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற அந்த கழிவுகள் முறையான கழிவுகளாக வெளியேற்றப்படும் போது உடல் ஆரோக்கியம் அடையிறதை பார்க்கலாம். இந்த இடத்துல பேதி வரக்கூடாது. மோஷன் டெய்லி போகணும், உள்ளே இருக்கக்கூடிய கழிவு முறையாக வெளியேறணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இதுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம பார்க்கணும். கீரைகளை விட சிறப்பாக நமக்கு உதவி செய்வது நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்கள். நம்ம எல்லாருமே சொல்லுவோம், இன்றைக்கு பெஸ்ட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோடைக்கு நம்ம உடம்புல அதிகமான பித்தம் சார்ந்த உடல் அமைப்பை கொண்டவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக நம்ம இருக்கிறதுனால கொய்யாக்காயை விட சிறப்பாக மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு உணவே இருக்க முடியாது. எல்லாம் வாழைப்பழம் நல்லது அப்படின்றதுக்காக நம்ம வாழைப்பழம் சாப்பிட்றோம். வாழைப்பழம் சாப்பிடுவதை விட, ஆப்பிள் பழங்கள் சாப்பிடுவதை விட கொய்யாக்காய் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கிறத பார்க்க முடியும். இரண்டு கொய்யாக்காய் எடுத்து அதில் ஒரு நூறு மில்லி வெந்நீர் சேர்த்து அரைத்து ஒரு ஸ்மூத்தி போல் டெய்லி சாப்பிடுங்களேன். இல்லை வாரத்துக்கு இரண்டு நாள் சாப்பிடுங்களேன். காலையில் நீங்கள் எழுந்து கொள்வதே உடல் கழிவு முறையாக வெளியேறுவதிலிருந்து போகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா கொய்யாக்காயை நம்ம சொல்லலாம். கொய்யாக்காயை விட சிறப்பாக உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகள் ஏதாவது இருக்குமானா ஒரு கேள்விக்குறிதான்.
தினசரி அல்லனாலும் வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் கொய்யாக்காயை உணவில் சேர்க்க முடியுமான்னு பாருங்கள். இன்றைக்கு பழங்கள் உணவுகள் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் உடம்புக்கு தேவையான மற்றும் ஒரு விஷயம், குறிப்பாக மலச்சிக்கலை நீக்க உதவி செய்கின்ற மற்றும் ஒரு விஷயம் எதுனா நிச்சயமாக தண்ணீர் தான். யாரெல்லாம் குறைந்தது இரண்டிலிருந்து மூன்று லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்கின்ற வழக்கத்தை வைத்துக் கொள்கிறோமோ அவர்களுக்கு மலச்சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா, காலையில் எழுந்த உடனேயே ஒரு ஒரு லிட்டர் தண்ணி நான் குடிச்சிடறேன் சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு லிட்டர் தண்ணியும் உடம்புக்கு குடிக்கிறது முதல்ல சரியான்னு கேட்டிங்கன்னா தவறு. ஏன்னா வயிறுடைய கொள்ளளவே தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி தான். அப்போ அரை லிட்டர் அளவுக்கு வெந்நீர் குடிங்க. ஒவ்வொரு நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறையும் இருநூறிலிருந்து முந்நூறு மில்லி தண்ணீர் குடித்தோம்னாலே ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான மூன்று லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடி கிடைப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ தொடர்ந்து அதிகமான தண்ணீர் ஒரு நேரத்தில் குடித்து உடனே அது உடல் கழிவாக வெளியேறுவதை தவிர்த்து தண்ணீரை குறைந்த அளவு நிரந்தர இடைவேளையில் நாம் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துட்டோம்னா தண்ணீர் உடலுக்குள் தேங்கி உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுத்து உடலை ஆரோக்கியப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை நல்குகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நாம் தண்ணீரை சொல்லலாம். தண்ணீரும் ஒரு மருந்து தான், அதை நாம் மறந்து விடக்கூடாது. பத்தாவது ரொம்ப முக்கியமானது உணவு சாப்பிடுகின்ற முறை. நம்ம எல்லாருமே சொல்றது என்னன்னா, பொதுவாக படிக்கும்போது கூட வயிறு உணவை அரைக்கின்ற இடம்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கறத பார்க்குறோம். தவறு. வயிறு வந்து உணவை நொதிக்கின்ற இடம்தான். வாய் பற்கள் தான் உணவை அரைக்கின்ற இடம். யாரெல்லாம் உணவை நொறுங்க மென்று தின்கின்ற ஒரு பழக்கத்தை வைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உணவு மிகப்பெரிய அளவில் செரிமானமாகி முழுமையான கழிவாக வேகமாக உடலை விட்டு வெளியேறி விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் உடல் கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கு மென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் தான். இன்றைக்கு நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நொறுங்க காலை உணவை குறைந்தது ஒரு இருபது நிமிட நேரமோ, மதிய உணவை குறைந்தது ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது நிமிட நேரமோ, மாலை உணவை குறைந்தது ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது நிமிட நேரமும் தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய உணவு நம்முடைய வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரோடு அரைந்து திரவமாக அல்லது அரைக்கப்பட்ட கூழாக வயிற்றுக்குள் செல்லும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்கள் அதை முறையாக நொதித்து தள்ளும்போது சத்துக்கள் முழுமையாக உடல்ல உறிஞ்சப்படுவது மட்டுமல்ல, ஜீரணம் சீராகி உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படுவதை பார்க்கலாம். அந்த வகையில் உடல் கழிவை வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தி உடல் மலச்சிக்கலற்ற நிலைக்கு வருவதற்கு மென்று சாப்பிடுவதும் ஒரு அழகான மருந்து தான், உணவு முறை தான். இதை கொஞ்சம் நம்ம சரியாக ஃபாலோ பண்ணாலே போதும். மலச்சிக்கல் நீங்குவதற்கு என்னதான் கடுக்காயும் திரிபலா சூர்ணமும் அர்ஷோகேர் சூர்ணம்னு சொல்லக்கூடிய நிறைய மருந்துகள் இன்றைக்கு கடைகளில் இருந்தாலும், இன்றைக்கு மருந்துகளற்ற ஒரு வாழ்க்கை அல்லது தேவையான நேரத்தில் மட்டும் மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வேணும்னா, அதற்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நம்ம இந்த பத்து உணவு முறைகளை சொல்லலாம். ஆனால் நல்லா நம்ம யோசித்து பார்த்தோம்னா இந்த பத்து உணவுகளையும் கிட்டத்தட்ட நம்மளுடைய வாழ்க்கையில் தினசரி நம்ம சேர்த்துட்டு தான் இருப்போம். ஆனால் அளவு குறைவாக சேர்க்கின்ற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு மூன்றிலிருந்து ஐந்து கிராம் அளவுக்கு மஞ்சள் உபயோகப்படுத்தலாங்கிற நிலையில் நான்கு பேர் இருக்கக்கூடிய குடும்பம்னா குறைந்தது அரை கிலோவுக்கு மேலே நமக்கு மஞ்சத்தூள் தேவை. இன்றைக்கு அரை கிலோவுக்கு மேலே மஞ்சத்தூள் உபயோகப்படுத்துகின்ற சமூகம் நம்ம யாராவது இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த பத்து வழிகள் மட்டுமல்ல, பிராணாயாம பயிற்சிகளை முறையாக நாம் மேற்கொள்ளும் போது மலச்சிக்கலற்ற ஆரோக்கிய வாழ்க்கைக்கான முறையான யோக பயிற்சிகளையும் சேர்த்து நாம் பயன்படுத்தும் போது உணவு, பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் அந்த மூன்று விஷயமும் ஒன்றாக சேரும்போது மலச்சிக்கலற்ற வாழ்க்கைங்கிறது நமக்கு சாத்தியமான விஷயமாக மாறி நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு சிகிச்சைகள்: முதுகுத்தண்டில் ஏற்படும் சவ்வு விலகல், அழுத்தம், மூட்டுகளில் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகள், முதுகு தண்டுவட வலிகள், இரத்த நாணங்களில் ஏற்படும் varicose vein, sinus, asthma, psoriasis, தோல் நோய்கள், தைராய்டு, மாத விலக்கில் ஏற்படும் கோளாறுகள், கருப்பை கட்டி, சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, மூலம், பௌத்திரம் மற்றும் ஆட்டிசம் போன்ற அனைத்திற்கும் அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பஞ்சகர்மா சிகிச்சை மூலம் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜனவரி மாதம் ஐந்தாம் வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும், முப்பத்தி ஓராம் தேதி புதன்கிழமை காலை பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பிப்ரவரி மாதம் ஒன்றாம் வாரம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ஓசூரிலும், மதியம் மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பெங்களூர் கிளையிலும், மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் உல்சூர் கிளையிலும், நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேலூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: பூஜ்ஜியம் நான்கு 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 ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களிடம் தொலைபேசியில் மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகளை தபாலில் பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு. தமிழகத்தின் தலை சிறந்த Ayurveda குழுமம் ShreeVarma Ayurveda மருத்துவமனையில் பட்டப்படிப்பு முடித்த அனுபவமிக்க மருத்துவர்களை சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனை பெற்று நலம் பெற Kodambakkam doctor K Gowthaman, doctor Revathi, Manapakkam doctor Jayarooba, Ambattur doctor Soumya, Tiruvallur doctor Hemala, Vellore doctor Anish, Hosur doctor Sandhya, Salem doctor Saraswathi, Tiruppur doctor Malarvizhi, Tiruvannamalai doctor Susmitha Chandran, Villupuram doctor Divya, Coimbatore doctor Malathi, Trichy doctor Sharmila, Chidambaram doctor Surya, Kumbakonam doctor Mangaiyarkarasi, Thanjavur doctor Maria Christina, Madurai doctor Abeena Mobisha, Nagercoil doctor Jebashin, Bangalore doctor Amritha, Ulsoor doctor Shruti, Mumbai doctor Siddhanath Kadam, Vizag doctor Trinatha Rao, Hyderabad doctor Navaneeth அவர்களையும் சந்தித்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியத்துடன் வாழுங்கள்.